ஆல்ரெடி நான் வேர்வை சிந்தி போட்டுன்னுக்குறேன். இதே நான் நோண்டிகிட்டே இருக்கேன். லாக்கு போட விடாம ஒரு பத்து நிமிஷமா நோண்டின்னு இருக்குது. என்ன என்ன
செல்லம் இங்க பாரு வேணுக்குட்டி, இங்க வா, அம்மாட்ட வந்துரு, அம்மாட்ட வந்துரு, இங்க வா, இங்க வாடா, வாகண்ணே வேணும்பா செல்லாமே நல்ல புள்ளடி,
ஏய், இது டேபிள் நினைச்சுன்னு நீ?
வா இங்க.
இது டேபிள் உனக்கு? அப்படி பார்த்த
ஏய்.
இதுலதான் நோண்டிட்டு இருக்கேன் நான். அது நோ அதை எடுத்து வச்சீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நானு அதானே அதானே அதை வச்சு என்ன பண்ண போற? இதை வச்சு என்ன பண்ண போற நீ? நீ சொல்லு, நீ நீ சொல்லு, நான் தரேன். நீ சொல்லு, நான் தரேன். இதை வச்சு நீ என்ன பண்ண போற? ஏ, நான் தரமாட்டேன். என்ன கடிச்ச பாரு, எவ்வளவு லூஸ் ஆக்கிட்ட பாரு, பிரேமே லூஸ் ஆக்கிட்ட. மூக்கெல்லாம். ஓ, என் பாச புள்ளமா வச்சு. சரிடா. ஆனாலும் இந்த பிரேம் மேல நிக்கிறது எவ்வளவு தப்பு தெரியுமா? நான் கண்ணுல குத்திட்ட போற. என்ன நடக்குது? ஆ, கடிச்சு கடிச்சு நக்கி எனக்கு என் கைய. உண்டி ஓவரான பாசம் தெரியும். அதுவும் இந்த பிரேம தொட்டாதான் பாசம் வந்து பொங்குது. என்னன்னு எனக்கு தெரியல இப்ப வரைக்கும். இந்த போச்சும் போச்சும் வர்றது காரணமே இந்த பிரேம் தான் நினைக்கிறேன். கையை புடிச்சுக்கிட்டு கை முடிச்சிட்டியாப்பா? சரி போதும்பா போதும்பா, இறங்கி நில்லு பாப்பா, நில்லு. அந்த பைப்பிங் த்ரெட்டை புடிச்சு அப்படி கடிச்சு இழுக்குது. அவனே என்ன நக்கிச்சு. ஐயோ, ஒரே ஒரு லாக்கு போட்டா இந்த இடத்த முடிச்சிருவேன்னு பாக்குறேன். இந்த பையன் லாக்கு போட விட மாட்டேங்கிறான். ஐயோ, ஒத்த நூல் தாண்டா வருது, ஏன்டா வந்த? ஐயோ கடவுளே, எனக்கு வேர்த்து கொட்டியே போச்சு. டேய் டேய், இப்ப நூலு பிய்ய போது, நான் உன்னை அடிக்க போறேன் பாரேன்.
டே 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 மா
அவனை சும்மா இருக்கும் தூக்கி தூக்கி வச்சுக்கிறல்ல. நீ வேலை செஞ்சினா அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவனை கொஞ்சம் நீ என்ன வேலை செய்யறன்ட்டு.
ஐயோ ஒரே ஒரு லாக்கு போட்டு வரேன் இரு. ஐயோ போச்சு. இன்னும் சரிடா, நீ அக்கா பாய்ச்சம் தாண்டி, என் பாய்ச்ச குட்டி தாண்டி போய் அப்படி கீழே கரடி. சரி நல்ல பிள்ளை கீழே. ஆ இரு. வேணும் அக்கா கோவம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான். இந்த ஃப்ரேம் எடுத்தா அப்படின்னா உனக்கு
வேணுக்குட்டி,
நான் லாக்கு போட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வரேன்.
வேணுப்பா, ஏன்டா இங்க வாடா கண்ணே, வேணு கண்ணே.
ஐயோ சிக்கி கிச்சுடா டேய்.
எந்த தூக்கி தூக்கி
வேணும் டார்ச்சரா இருக்குதுடா. வேணும் போச்சுடா. அது நூல் இப்ப பீய போது நான் உன்னை அடிக்க போறேன். கொஞ்சமே கொஞ்சம் அது என்ன வேணாம். நீ வேணு பையன் வேணாம் எனக்கு
தூக்கம் தூக்கம் வருதான் வேணுக்கு. அங்கே நல்லா நல்லா போடுற இடத்துல வந்து படுத்துக்கிட்டான்.
வேணாம். இறங்கி போ, கீழே படு.
இதே நான் அது எதுனா உங்க என்ன பண்ணனா என்னென்ன திட்டுற, அதுகிட்ட உனக்கு வேகுதா? வருது வந்துருச்சு.
நூல் பாருங்க கச்ச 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 கச்சன்னு ஆக்கிட்டேன்.
ரொம்ப ரொம்ப தெரியும் அதுக்கு.
ஐயோ நூல் என்ன நிலைமையில இருக்கு பாருங்க.
அது வாய்களை விட்டு இழு. கண்ணாடியில் வந்து என்ன இது கண்ணாடியில் போட்டிருக்கிற? செல்லம் செல்லம் வேணுக்குட்டி. தலையெல்லாம் நக்கி தலையெல்லாம் நக்கி விடுதுமா.
ஐயோ வேணும்.
வேணுகண்ணே போதுண்டா, நீ நக்குனது வாடா. அவ நீ என்ன பண்ணலாம் முடிச்சுட்டு தான் வருவா, நீ வா. நாளைக்கு மிஸ்ஸுக்கிட்ட போய் திட்டு வாங்கணும் வாமா. செல்லம் வேணு போதும் போதும்டி. நிவி நல்லா முடி வளர்றதுக்கு தான் காரணம்னு நினைக்கிறேன் நான்.
ஏய் போட்டேன் போ, வெளில போய் வேணாம், வெளில போய். ஏய் போட்டேன் நானு இந்த இடத்த போட்டு முடிச்சிட்டேன். என்ன சொல்லு, என்ன என்ன பிரச்சனை உனக்கு? ஐயோ என்னால முடியல. பாசத்துக்கும் ஒரு அளவு வேணும் சின், வேணுமா? ஆமாண்டா வேணும்டா. கண்ணை மூடி நக்கிட்டு இருக்குது. ஏய் சரி நான் மூடி வச்சிடறேன் போதுமா? ஏய் மூடி வச்சிடறேன் போதுமா? இதான் வேணும் அது. சரி பை பை, நான் அதை மூடி தான் வைக்க போறேன். இப்போதைக்கு போட்டுட்டு இருக்கேன், பார்க்கலாம். Bye bye.